ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். போன எபிசோட் லாஸ்டில் சேரன் அண்ணாவுக்கு கார்த்திகாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நம்ம நிலா முயற்சி எடுத்திருந்தாங்க. அதுக்காக கார்த்திகா கிட்ட பேசி கார்த்திகாவும் நான் 10 மணிக்கு கண்டிப்பாக வந்துடுவேன், எனக்கு சேரன் மாமாவை விட்டு வேறு எதுவுமே எனக்கு மனசில் இல்லை, நான் கண்டிப்பாக அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட வார்த்தைகளை நம்பி நம்ம நிலாவும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லி சேரன் அண்ணாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சேரன் அண்ணா ஃபஸ்ட்டு வரமாட்டேன், எனக்கு இதெல்லாம் இஷ்டம் இல்லைம்மா, தெரிஞ்சால் அவங்க வீட்டில் ரொம்பவே பிரச்சனை பண்ணுவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியுமே நம்ம நிலா கார்த்திகா மேலே உள்ள நம்பிக்கையில் நீங்கள் வாங்க அண்ணா, அவங்களும் வந்துடுவாங்க, நான் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன், அவங்களும் நம்பிக்கையாக தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனாங்க. அப்படி இவங்க எல்லாருமே கல்யாணத்துக்காக ரெடியாகி கோயிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திகா கரெக்டாக கிளம்பி சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துட்டு வெளியில் வரும்போது அவங்க அம்மா வந்திருந்தாங்க. அவங்க அம்மா கிட்ட சொல்லி சமாளிக்க முடியலை கார்த்திகாவால். அதனால் நான் கோவிலுக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. ஆனாலும் அவங்க டவுட்டாக, இது நீ காலையிலே போயிட்டு வந்துட்டே கோவிலுக்கு, திருப்பியே கிளம்புற அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்திகாவால் ரொம்ப சமாளிக்க முடியலை. அவங்க அம்மாவை பற்றி நமக்கே தெரியும், ரொம்பவே கேள்வி கேட்பாங்கன்னு. அதே மாதிரியே இப்போது ரொம்பவே டார்ச்சர் பண்ணி அவளை அடிச்சும் கேட்குறாங்க. உடனே கார்த்திகா என்ன செய்யன்னு தெரியாமல், ஆமாம்மா நான் சேரன் மாமாவை தான் பார்க்க போகிறேன், நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. ஏண்டி இப்போ நாங்கள் உங்களுக்கு என்ன குறை வச்சோன்னு சொல்லிட்டு இப்படி போகிறேங்கிற, அப்படி நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்குன்னு இப்படி வந்து பிறந்திருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே திட்டுறாங்க. அவங்க அம்மா ஃபஸ்ட்டு மிரட்டி பார்த்தாங்க, நீ அங்கே போகக்கூடாது, போனால் நான் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே மிரட்டி பார்த்தாங்க. ஆனால் எல்லா பேரண்ட்ஸும் செய்கிற மாதிரி தான் மிரட்டி பார்த்து அவங்க அடங்கலை அப்படின்னா உடனே சென்டிமெண்ட்டை தான் கையில் எடுப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் பண்ணுறாங்க. நாங்கள் உன்னைய எப்படிலாம் வளர்த்தோம், உங்கள் அப்பா வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு உன்னைய வளர்த்தாங்க, அது எல்லாமே இதுக்காக தானா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகாவுக்கு என்ன செய்கிறதுனே தெரியாமல் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா, நீ இவ்வளோ தூரம் போகிறேன்னு சொல்லி கிளம்பி நிற்க தண்டியும் நான் அப்படி உனக்கு என்ன குறை வச்சேன், நான் சாக தாண்டி செய்யணும் அப்படின்னு சொல்லி போய் நிறைய டேப்லெட் எடுத்துகிட்டு வந்து அவங்க முன்னாடியே போட போகிறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்திகா தயவு செஞ்சு வேண்டாம், ஏம்மா என்னை இப்படி சாகடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டு சண்டை போடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்க நம்ம நிலா எல்லாருமே இங்கே கோவிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாத்த விடையும் நம்ம நிலாவுக்கு தான் அதிக டென்ஷன் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க தான் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை கொடுத்து கார்த்திகா வந்துருவாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தது. அப்படி இருக்கும்போது கார்த்திகா வரலங்கும்போது இன்னுமே நிலாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. திரும்ப திரும்ப கால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.